விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரினுடைய இரண்டு முக்கியமான ஆட்டங்கள் நேற்று இடம்பெற்றது. முதல் போட்டியிலே ஸ்காட்லாந்தை எதிர்த்து இங்கிலாந்து ஆடியிருந்தது. இந்த போட்டியிலே ஸ்காட்லாந்து முதலில் துடுப்பெடுத்த ஆடி பத்து ஓவர்களில் விக்கெட்டுகளை இழக்காமல் தொன்னூறு ஓட்டங்களை எடுத்திருந்த போது கடும் மழை பெய்தது. இதன் காரணமாக போட்டி கைவிடப்பட்டு இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டது. ஸ்காட்லாந்து அணியினுடைய ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருந்தது. தொன்னூறு ஓட்டங்களை அதுவும் இங்கிலாந்துக்கு எதிராக பெற்ற அந்த அணி விக்கெட்டுகள் எதையுமே இழக்கவில்லை. ஒரு வேளை மழை இல்லாமல் இந்த போட்டி நடந்திருந்தால் இங்கிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஸ்காட்லாந்து வழங்கியிருக்க கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. ஜோர்ஜ் முன்சே நாற்பத்தோரு ஓட்டங்களையும் மைக்கேல் ஜோன்ஸ் நாற்பத்தைந்து ஓட்டங்களையும் ஸ்காட்லாந்தின் துடுப்பாட்டத்தில் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். Mark Wood, Jofra Archer, Moeen Ali, Chris Jordan, Adil Rashid போன்றவர்களை எதிர்கொண்டுதான் ஸ்காட்லாந்தினுடைய இந்த இரண்டு வீரர்களும் ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக மழை வந்து குறுக்கிட்டதால் போட்டி கைவிடப்பட்டது. நேற்று நாளுக்கான இரண்டாவது ஆட்டம் நேபாளத்துக்கும் நெதர்லாந்துக்கும் இடையில் இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய நேபாள அணி நூற்று ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழக்க பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நெதர்லாந்து அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று ஒன்பது ஓட்டங்களை எடுத்து முதல் வெற்றியை பதிவு செய்தது. நெதர்லாந்து அணி சார்பாக ஒரு வீரர் மைதானத்தின் வெளியே போட்டியை காண வந்த ரசிகர்களால் வீசப்பட்ட நேபாள நாட்டினுடைய கொடியை எடுத்து அதற்கு உரிய மரியாதை கொடுத்து அவர் நடந்து கொண்ட காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கிறது என்பதும் கவனிக்க வேண்டிய விஷயம். கிரிக்கெட்டை எப்போதுமே ஜென்டில்மேன்களின் விளையாட்டு என்று சொல்வார்கள். அதே போல் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்னதான் எதிரணி வீரராக அவர் இருந்தாலும் அவர் இன்னும் ஒரு நாட்டினுடைய தேசிய கொடியை பார்த்து அதற்கு கொடுத்த கௌரவம், மதிப்பு என்பன சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தினுடைய மற்றொரு முக்கியமான ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. இந்த முறை இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தை வெல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்திய அணி அயர்லாந்து அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இலங்கை நேரப்படி இரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா, சூரியகுமார் யாதவ் என மிகச்சிறந்த வீரர்களை உள்ளடக்கிய இந்தியா முதல் போட்டியிலேயே எப்படி ஆடப்போகிறது என்பதை காண ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள். இந்த போட்டியும் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்கள் வந்து சேரும். ஆஸ்திரேலியா தனது முதல் போட்டியில் களமிறங்க தயாராக இருக்கிறது. ஓமானுக்கு எதிரான ஆட்டத்தில் தான் ஆஸ்திரேலியா களம் காண காத்திருக்கிறது. ஓமானை எதிர்த்தாடும் ஆஸ்திரேலிய அணியின் தலைவராக செயற்பட போகிறார் மிச்சல் மார்ஷ். அவர்தான் இந்த முறை இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலிய அணியை வழிநடத்துகின்றவர் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். ஆஸ்திரேலியா இந்த முறை கிண்ணம் வெல்லக்கூடிய அணியாக காணப்படுகிறது என்பதையும் கூற வேண்டும். குழு ஏயில் ஐக்கிய அமெரிக்கா முதலாம் இடத்திலும், கனடா இரண்டாம் இடத்திலும், இந்தியா, அயர்லாந்து, பாகிஸ்தான் ஆகிய அணிகள் அடுத்தடுத்த இடங்களிலே இருக்கின்றன. குழு பியில் நமீபியா முதலாம் இடம், இரண்டாம் இடத்தில் ஸ்காட்லாந்து, மூன்றாம் இடத்தில் இங்கிலாந்து, அதனைத் தொடர்ந்து ஓமான், ஆஸ்திரேலியா அணிகள் இருக்கின்ற அதே நேரம் குழு சியில் ஆப்கானிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள், பப்புவா நியூகினியா, உகாண்டா மற்றும் நியூசிலாந்து ஆகிய அணிகள் இருக்கின்றன. குழு டியை எடுத்துக்கொண்டால் தென்னாப்பிரிக்கா முதலாம் இடம், நெதர்லாந்து இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தில் நேபாளமும், நான்காம் இடத்தில் இலங்கையும், ஐந்தாம் இடத்தில் பங்களாதேசும் இருக்கின்றன. இலங்கைக்கு அடுத்த போட்டியை எதிர்வருகின்ற எட்டாம் தேதி இருக்கிறது. இலங்கை நேரப்படி காலை ஆறு மணிக்கு இந்த போட்டியில் பங்களாதேஷை சந்திக்கிறது இலங்கை. ராகுல் டிராவிட் இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலே தொடர விரும்பவில்லை என்று செய்திகள் வெளியாகியிருக்கும் நிலையில் அவரை தொடர்ந்து அந்த பதவியிலே நீடிக்க வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக செய்திகள் வருகிறது. இன்னும் ஒரு பக்கம் தான் தொடர விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே ராகுல் டிராவிட் கருத்து தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் விண்ணப்பங்களை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கோரியிருக்கும் நிலையில் வெளிநாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவரை நியமிக்கப் போகிறதா இந்தியா அல்லது உள்ளூர் வீரர் ஒருவரையே நியமிக்கப் போகிறதா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் இந்த விஷயம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது கௌதம் கம்பீர் இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக மாறுவதற்கு வருவதற்கு ஆர்வத்தோடு இருப்பதாக அண்மையில் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பிலே கருத்து வெளியிட்டிருக்கிறார். இந்திய அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக ஆகும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தால் அதை சிறப்பாக பயன்படுத்த எதிர்பார்த்து காத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவருக்கான வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் சிறப்பாக அவர் செயற்படுவார் என்றும் ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். பேட் கமின்ஸ் உலகளவில் மிகவும் மதிப்புமிக்க வீரராக காணப்படுகின்ற நிலையில் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள மேஜர் லீக் கிரிக்கெட் தொடரிலே விளையாட இருக்கிறார் இந்த பேட் கமின்ஸ். அவருக்கான நான்கு ஆண்டுகால ஒப்பந்தம் கிடைத்திருக்கிறது. சான் பிரான்சிஸ்கோ யூனிகார்ன்ஸ் அணியினுடைய தலைவராக அவர் செயற்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஐபிஎல் போட்டிகளிலும் சிறப்பாக செயற்படுகிறார், பிக் பாஷ் லீகிலும் சிறப்பாக செயற்படுகிறார். அமெரிக்க லீகிலே எப்படி செயற்பட போகிறார் என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம்.